காலையில் பத்து மணிக்கெலாம் வந்து தீக் ஹோமுக்கு போயாச்சுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சோபா வந்து கொஞ்சம் ஃபால்ட் ஆயிடுச்சு. அதை போய் சரிப்படுத்துறதுக்கு கேட்கறதுக்காக வேண்டி போயிருந்தோம். அங்கே போனாக்கா இந்த குதிரை என் கண்ணை பறிச்சிச்சிங்க. அப்படியே சூப்பராக இருக்குல்ல. குதிரை வேறு மாதிரி இருக்கும், ஆனால் இது நல்லா உட்டில் செஞ்சுக்கிறதுனால ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே அங்கே பேசி எல்லாம் முடிச்சுட்டு ஏவிஆர் தான் வந்தோம் நாங்கள். ஏன்னா வினிஷா பொண்ணுக்கு வந்து அப்படி கழுத்தை ஒட்டி ரொம்ப சன்னமாக எயிட்டீன் கேரட்டில் வந்து இப்போலாம் செயின் போடுறாங்கல்ல பொண்ணுங்க, அந்த செயின் பார்க்கலான்னு தான் பார்க்குறதுக்கு போயிருந்தோம். இந்த செயின் தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கூட வந்து கோல்டு வாட்ச் ஒன்று வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தோம். வாட்ச் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன் கொண்டு வந்து காட்டுறதா சொல்லியிருக்காங்க. அதனால் வாட்சும் அந்த செயினும் வாங்கலாம் பாப்பாவுக்கு அப்படின்ட்டு தான் போயிருந்தேன். போயிட்டு சும்மா வாங்கலை, செலெக்ஷன் மட்டும் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வரும்போது அப்படியே அமோகத்தில் சாப்பிட்லான்னு போனோம். லஞ்சு தாங்க சாப்பிட போயிருந்தோம். இது வரைக்கும் நாங்கள் அமோகத்தில் லஞ்சு சாப்பிட்டதில்ல, ஆனால் இன்றைக்கி தான் நான் சாப்பிட்டேன். உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அவங்க கொடுத்த பொரியல் ரெண்டு விதமான பொரியல் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மோர் குழம்பு, அதுக்கப்புறம் பொடி, கூட வந்து பருப்பு சட்னி கொடுத்துருந்தாங்க. நம்ம வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குமோ அதே போல் இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு வெஜிடேரியனுக்கு இது ஒரு நல்ல ஹோட்டலாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.